தற்போது ஒரு அண்மை செய்தி. செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக எத்தனை முறை அவகாசம் கேட்பீர்கள் என்று நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக எத்தனை முறை அவகாசம் கேட்பீர்கள் என்று நீதிபதி ஜெயவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் காரணம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக எத்தனை முறை கேள்வி கேட்பீர்கள் என்று நீதிபதி ஜெயவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது அத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக கணேஷ்குமார் உள்ளிட்ட பாதிக்கப்பட்டவர்கள் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் அளித்திருந்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி, அவரது நண்பர்கள் பிரபு, சகாயராஜன், அன்னராஜ் உள்ளிட்டோர் மீது நம்பிக்கை மோசடி, ஏமாற்றுதல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் நாற்பத்தி ஏழு பேர் மீது நான்கு வழக்குகளை சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கு சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதி ஜி ஜெயவேல் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கை தொடர அனுமதிக்கும் கடிதம் இன்னும் தமிழக அரசின் பொதுத்துறையிடமிருந்து தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும், எனவே அனுமதி கடிதத்தை சமர்ப்பிக்க மூன்று வார கால அவகாசம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்தார். ஆனால் இதனை ஏற்க மறுத்த நீதிபதி ஜெயவேல் கடந்த மாதமே அனுமதி கிடைத்துவிட்டதாக செய்திகள் வெளிவந்ததாகவும், ஆனால் தற்போது பழைய காரணத்தை கூறி கால அவகாசம் கோருவதை ஏற்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்தார். பின்னர் விசாரணையை செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி ஜெயவேல் அன்றைய தினம் வழக்கு தொடர அனுமதி அளித்தது தொடர்பான விவரங்கள் மற்றும் வழக்கு விசாரணை நிலையை தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவித்து வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.